வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரியில் சிவில் வழக்கை காரணம் காட்டி மிரட்டி வரும் சிறப்பு உதவி ஆய்வாளர் குறித்து தமிழன் தொலைக்காட்சி வெளிக்கொண்டு வர வேண்டும் என பேட்டியளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் செருவல்லூர் பகுதியை சேர்ந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் எட்வின் ராஜ் மனைவி ஷீஜா என்பவருக்கு அதே பகுதியை சேர்ந்த லாரன்ஸ் என்பவருக்கும் சிவில் வழக்கு நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து லாரன்ஸ் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். அப்பொழுது பேசியவர்கள், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் பொழுது சிறப்பு உதவி ஆய்வாளர் எட்வின் ராஜ் தனது அதிகார பலத்தை பயன்படுத்தி எங்கள் குடும்பத்தினரை சிக்க வைத்து பெரும் முயற்சிகள் செய்து வருவதாக இதனை தமிழன் தொலைக்காட்சி வெளிக்கொண்டு வர வேண்டும் என கூறினர். திருப்பூரில் நள்ளிரவில் அரசு மதுபான கடையில் உள்ள மதுபானங்களை மர்ம நபர்கள் திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் மத்திய கலைஞர் பேருந்து நிலையம் பின்புறம் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் மர்ம நபர் ஒருவர் மதுபான கடையின் கதவை உடைத்து 5000 ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்களை திருடி சென்றதாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருப்பூர் தெற்கு காவல் நிலைய போலீசார் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் ஆர். காந்தி தலைமையில் திமுகவினர் உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்தனர். வேலூர் மாவட்டத்தில் நடைபெறும் திமுக கட்சி நிர்வாகி இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சென்னையிலிருந்து வாலாஜாபேட்டை வழியாக சுங்கச்சாவடிக்கு வருகை தந்தார். அவருக்கு ராணிப்பேட்டை மாவட்ட திமுக சார்பாக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் கலை நிகழ்ச்சிக்கு மேளதாளங்கள் முழங்க தங்க ஜரிகை அணிவித்து உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்தனர். செங்கல்பட்டில் தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக AI இயக்கப்படும் மார்பக பராமரிப்பு மையத்தை சாராட்சியர் மாலதி ஹெலன் ரங்கா மருத்துவமனையில் சென்னை ஃபர்ஸ்ட் சென்டரின் புதிய துணை மையத்தை திறந்து வைத்தார். செங்கல்பட்டில் தென்னிந்தியாவின் முதல் AI உதவியுடன் இயக்கப்படும் மெமோகிராஃபி உடன் கூடிய மார்பக மருத்துவ மையத்தை செங்கல்பட்டு சாராட்சியர் மாலதி ஹெலன் ஸ்ரீரங்கா மருத்துவமனை மேலாண்மை இயக்குநர் டாக்டர் அனுராதா பிச்சுமணி, டாக்டர் பிச்சுமணி மார்பக அறுவை சிகிச்சை நிபுணர் நிர்வாக இயக்குநர் சென்னை மார்பக மைய டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணன், டாக்டர் பார்த்தசாரதி ஸ்ரீ ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் டாக்டர் தேன்மொழி, IMA மகளிர் பிரிவு செங்கல்பட்டு ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர்.
சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் மாநகராட்சியை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டன கூட்டம் மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் மாநகராட்சியை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டன கூட்டம் மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தாம்பரத்தில் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து அதற்கு துணை போகும் சில விஷமிகளை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஜூலை 11ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை இணைந்து நடத்திய தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் கொடியசைத்து துவக்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை இணைந்து நடத்திய தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் கொடியசைத்து துவக்கினார். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இப்பேரணி காவலன் கேட், மேட்டுத்தெரு, காமராஜர் சாலை வழியாக பேருந்து நிலையம் அருகே சென்று நிறைவடைந்தது. இதில் யங் இந்தியா கமலேஷ், போக்குவரத்து துறை, காவல்துறை மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் ராமச்சந்திர பிரபு உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் மானம்பாடியில் புதிய சுங்கச்சாவடி திறக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சோழபுரம் கும்பகோணம் தஞ்சாவூர் பிரிவு நெடுஞ்சாலை பணிகள் அனைத்து முடிவடைந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. அதன்படி சோழபுரம் முதல் சேத்தியாத்தோப்பு வரையிலான வழித்தடத்திற்கு கட்டணம் வசூலிப்பதற்காக மானம்பாடியில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு வாகன ஓட்டிகளிடம் கட்டணம் வசூல் செய்ய ஆரம்பித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஜெகதேவி சாலையில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கணபதி பூஜை மற்றும் யாகசாலையுடன் துவங்கிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து 3 நாள் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இன்று புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு யாகசாலையில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. காரைக்குடி அருகே அருள்மிகு ஆவுடை நாயகி அம்பாள் ஸ்ரீ தேசிகநாதர் சுவாமி கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவை கண்டு கோபுர தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சூரைக்குடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஆவுடை நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ தேசிகநாதர் சுவாமி திருக்கோயில் 128 ஆண்டு மிகவும் பழமையான கோயில். இக்கோயில் 18 ஆண்டுகளுக்கு பின்பு 7வது முறையாக இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இந்து சமய அறநிலையத்துறை முதல்வரின் அறிவிப்புக்கிணங்க ஈரோடு நாமக்கல் மண்டலம் சேர்ந்த 34 ஜோடிகளுக்கு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தாலி எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இந்து சமய அறநிலையத்துறை முதல்வரின் அறிவிப்புக்கிணங்க நாமக்கல் மண்டலம் சேர்ந்த 34 ஜோடிகளுக்கு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தாலி எடுத்துக் கொடுத்து திருமணம் நடத்தினார். இதில் கலெக்டர் கந்தசாமி, மத்திய மாவட்ட செயலாளர் தோப்பு வெங்கடாச்சலம் MLA, Anthiyur AG Venkatachalam, கிழக்கு சந்திரகுமார், மேயர் நாகரத்னம் மற்றும் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் எல்லம்பாளையம் சிவகுமார் கலந்து கொண்டு மணமக்களுக்கு 70,000 மதிப்பு கொண்ட 16 சீர்வரிசை பொருட்களை கொடுத்து மணமக்களை வாழ்த்தி பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 24 மணி நேரம் ரோந்து பணி மேற்கொள்ள 18 புதிய இருசக்கர வாகனங்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு விவேகானந்த சுக்லா தலைமையில் மாவட்டத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் 24 மணி நேரம் ரோந்து பணியில் ஈடுபட்ட புதிய 18 இருசக்கர ரோந்து வாகனங்களை கொடியசைத்து தொடங்கினார். இந்த நிகழ்வில் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு வெங்கடகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோயிலின் 518வது ஆணி பெருந்திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயிலின் 518வது ஆணி பெருந்திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து மகா மண்டபத்தில் யாகசாலை பூஜைகள் நடந்தது. பின்னர் பிரதான கொடிமரத்திற்கு அருகில் எழுந்தருளிய சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். சரியாக காலை 7:30 மணியளவில் மேளதாளங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓத நெல்லையப்பர் கோயிலின் கம்பீரமான கொடிமரத்தில் திருவிழா கொடி ஏற்றப்பட்டது. கோவையில் தேசிய அளவிலான மிக பெரும் குதிரையேற்ற லீக் போட்டி 3 நாட்கள் நடைபெறுகிறது. கோவையில் தேசிய அளவிலான மிக பெரும் குதிரையேற்ற லீக் போட்டி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் எக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜினஸ் ஆர்ட்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து எக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் இந்தியாவின் மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவையில் வரும் ஜூலை 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நடத்தவுள்ளனர். கோவை கொடிசியாவில் வரும் 10ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் விவசாயிகளுக்கு அனுமதி இலவசம் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவிப்பு வெளியிட்டனர். கோவை கொடிசியா அரங்கில் வேளாண் தொடர்பான இந்திய அளவில் முதன்மையான அக்ரி இன்டெக்ஸ் 2025 எனும் வேளாண் கண்காட்சி வரும் ஜூலை 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கொடிசியா அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், அக்ரி இன்டெக்ஸ் 2025 தலைவர் ஸ்ரீஹரி, கொடிசியா செயலாளர் யுவராஜ், அக்ரி இண்டெக்ஸ் துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் பேசினர். திருநெல்வேலியில் திமுக பிரமுகர் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக மூதாட்டி கண்ணீர் மல்க மனு அளித்துள்ளார். திருநெல்வேலி மாநகராட்சியில் எலக்ட்ரீஷியன் வேலை வாங்கி தருவதாக கூறி திமுக மாவட்ட மகளிர் அணி தலைவி அனிதா என்பவர் 3 லட்சம் மோசடி செய்ததாக பாளையங்கோட்டையை சேர்ந்த 67 வயது மூதாட்டி சாவித்ரி இன்று நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் சந்தோஷ் ஹதிமணியிடம் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்தார். இந்த சம்பவம் நெல்லையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியில் மாணவர் பேரவைத் தேர்தல் நடைபெற்றது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியில் மாணவர் பேரவைத் தேர்தல் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அருட் சகோதரி முனைவர் ஜெஸி பெர்னாண்டோ, சுயநிதி பிரிவு இயக்குநர் அருட் சகோதரி முனைவர் ஆரோக்கிய ஜெனிசியஸ் அல்போன்ஸ் ஆகியோர் தலைமை தாங்கி தேர்தலை துவக்கினர். தேர்தலில் கல்லூரி மாணவியர் 1764 பேர் ஆர்வத்துடன் தங்கள் வாக்குகளை மின்னணு இயந்திரம் மூலம் பதிவு செய்தனர்.
தூத்துக்குடியில் உலக மூத்தோர் விளையாட்டுப் போட்டியில் MMMGM மாணவர் வெள்ளிப்பதக்கம் வென்றார். தூத்துக்குடியில் மூத்தோருக்கான குண்டு எறிதல் பிரிவில் இந்தியாவின் சார்பில் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். அதனையடுத்து பேசிய அவர், MMM gym பயிற்சியாளர் மாஸ்டர் மகாலிங்கம் மற்றும் அன்னை ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் ராஜேஷ் முத்துக்குமார், ஞானசேகர், திருமதி தனலட்சுமி மற்றும் நண்பர்கள் உதவியுடன் பயிற்சியும் ஊக்கமும் கொடுத்து என்னை உலகளவில் வெற்றி பெற வைத்தனர் என்று தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோயிலில் ஆனி மாத திருமஞ்சன திருவிழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் ராஜவல்லிபுரத்தில் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலில் ஒவ்வொரு ஆனி மாதம் திருமஞ்சனம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த 23ஆம் தேதி தொடங்கி ஒவ்வொரு நாளும் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் திருக்கோயில் சார்பில் 11 ஜோடிகளுக்கு திருமணம் சீர்வரிசை பொருட்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநாயக்கனப்பள்ளி அருள்மிகு ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் மற்றும் திருக்கோயில் திருமணம் நடைபெற்றது. திருமணங்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் திருமணங்களை நடத்தி வைத்து தலா 70,000 மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களை வழங்கினர். திருப்பத்தூரில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுகவில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள திட்டத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான KR Periyakaruppan செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பேசும்பொழுது, புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள தேர்தல் செயலியில் தரவுகள் மிக துல்லியமாக இருக்கும் என்றும், மேலும் எந்தவித தவறுகள் தேராது, வாக்காளர்களின் அனைத்து விவரங்களும் சரியாக பூர்த்தி செய்யப்படும் எனவும், தமிழ்நாட்டில் 60,000 வாக்குச்சாவடிகளில் உள்ள வாக்காளர்கள் தரவுகள் அனைத்தும் மேலிடத்தால் கண்காணிக்கப்படும் என தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியத்திற்குட்பட்ட தேவனூர் கிராமத்தில் ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையில் உறுப்பினரை சேர்க்கிற பணியை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கினார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியத்திற்குட்பட்ட தேவனூர் கிராமத்தில் ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையில் உறுப்பினரை சேர்க்கின்ற பணியை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கினார். இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து எந்தெந்த வகையில் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து நிதியளிக்க மறுக்கிறது என்பது குறித்து பொதுமக்களிடையே எடுத்துக் கூறி ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிணைக்க உள்ளோம் என கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பின் கீழ் பொதுக்கூட்டம் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பின் கீழ் பொதுக்கூட்டம் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் இன்று நடந்தது. அப்பொழுது பேசிய அமைச்சர் ஆர். காந்தி, கடந்த 4 ஆண்டுகளில் பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தமிழக அரசு செயல்படுத்தியுள்ள பல திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் வேம்பாக்கம் அருகே புதிய பேருந்து நிலையத்தினை சென்னை பெருநகர வளர்ச்சித்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் வேம்பாக்கம் அருகே சுமார் 80 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர் வளர்ச்சித்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா மற்றும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பெண்ணாகரம் ஏரியூர் அருகே உள்ள சிடுவம்பட்டி சாம்பள்ளியில் நிலத்தகராறில் பெண் மீது தாக்குதல் நடத்திய அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சாம்பள்ளியை சேர்ந்தவர் ரேவதி என்பவருக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒருவருக்கும் நிலத்தகராறு இருந்துள்ளது. இந்த விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் திடீரென ரேவதியை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்யும் வகையில் தாக்குதல் காட்சி வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை சார்பில் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இந்த பேரணியில் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி பேரணி மேற்கொண்டனர். இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கொடியசைத்து தொடங்கினார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் ரோட்டரி மாவட்டம் 3234 நிகழ்த்திய மருத்துவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் ரோட்டரி மாவட்டம் 3234 நிகழ்த்திய மருத்துவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கும் நடைபெற்றது. ரோட்டரி மாவட்ட ஆளுநர் AKS Rotarian Vinod Sarogi தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்நாடு அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். சென்னை மயிலாப்பூரில் அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் சான்றோர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூரில் அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் சான்றோர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பத்மபூஷன் அல்லி குப்புசாமி மற்றும் பேராசிரியர் உலகநாயகி ஆகியோர் தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் சிறப்பு செய்யப்பட்டது. நிகழ்வில் இஸ்ரோ விஞ்ஞானி கிருஷ்ணன் ரூஸ்வெல்ட் ஆகியோர் சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சியில் ராமகுருநாதன், பெரியண்ணன், இதயகீதம் ராமானுஜம் ஏராளமான தமிழ் எழுத்தாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை காவல் நிலைய வளாகத்தில் போக்குவரத்து துணை ஆணையர் அலுவலகம் மற்றும் போக்குவரத்து பணிக்காக 26 மார்ஷல் இருசக்கர வாகன திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை காவல் நிலைய வளாகத்தில் போக்குவரத்து துணை ஆணையாளர் அலுவலகம் மற்றும் போக்குவரத்து பணிக்காக 26 மார்ஷல் இருசக்கர வாகன திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அபின் தினேஷ் மோதக் கலந்து கொண்டு போக்குவரத்து துணை ஆணையாளர் அலுவலகத்தை திறந்து வைத்து GST சாலை, OMR, ECR சாலைகள் மற்றும் புறவழி சாலைகளை கண்காணிப்பதற்கு 26 மார்ஷல் இருசக்கர வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்து வாழ்த்து தெரிவித்தார். ரிதன்யா தற்கொலை வழக்கு விசாரணையை தாமதப்படுத்துகிறார்கள் என்றும் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என மனு அளிக்கப்பட்டுள்ளது என ரிதன்யா தரப்பு வக்கீல் மோகன் பேட்டியளித்துள்ளார். ரிதன்யா தற்கொலை வழக்கு விசாரணையை தாமதப்படுத்துகிறார்கள் என்றும் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என மனு அளிக்கப்பட்டுள்ளது என ரிதன்யா தரப்பு வக்கீல் மோகன் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், ரிதன்யா தற்கொலை வழக்கில் அவரது கணவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனுவானது இன்று விசாரணைக்கு வந்தது. மனுவின் மீது இடைக்கால மனு தாக்கல் செய்த ரிதன்யா தரப்பு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கோரியுள்ளனர் என தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தெக்குறிச்சி ஊர் நுழைவு வாயில் பெயர் பலகையை போலீசார் அகற்றியதை கண்டித்து பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தினால் பரபரப்பு ஏற்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தெக்குறிச்சி பகுதியில் ஸ்ரீ முத்தீஸ்வரர் முத்தாரம்மன் திருக்கோயில் உள்ளது. இந்நிலையில் ஊரின் நுழைவாயிலில் ஸ்ரீ முத்தீஸ்வரர் முத்தாரம்மன் திருக்கோயில் தெக்குறிச்சி ஊர் நுழைவாயில் என பெயர் பலகை உள்ளது. அதனிடையே போலீசார் ஊர் மக்களிடம் தகாத வார்த்தைகளில் பேசி கோயில் பெயர் பலகை அங்கு வைக்கக்கூடாது என கூறி மீண்டும் அங்கு வைத்துள்ளீர்களே என கேட்டு மிரட்டியுள்ளதாக கூறி இன்று இரவில் ஊர் மக்கள் ராஜாக்கமங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் இன்னர் வீல் கிளப் மற்றும் உமா கண் மருத்துவமனை இணைந்து அக்வாக்லான் இலவச கண் மருத்துவ முகாமை நடத்தியது. கோவை இன்னர் வீல் கிளப் மற்றும் உமா கண் மருத்துவமனை இணைந்து அக்வாக்லான் இலவச கண் பரிசோதனை முகாம் ஏற்பாடு செய்தது. இதனை இன்னர்வீல் மாவட்ட தலைவர் ஜக்ருதி அஸ்வின் மற்றும் Inner Wheel Club of Coimbatore Synergy தலைவர் லட்சுமி பிரியா ஆகியோர் முகாமை துவக்கினர். இதில் கிளப் உறுப்பினர்கள் மற்றும் அகுவாக்லான் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கோவையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் யூனியன் சங்கத்தின் தலைவர் அமர் என் நஞ்சப்பன் அவர்கள் 75வது பிறந்த நாள் பவள விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள INTUC அலுவலகத்தில் காந்திய தொழிற்சங்க தலைவர் என் நஞ்சப்பர் அவர்கள் 75வது பிறந்த நாள் பவள விழா, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வாழ்வுரிமை கருத்தரங்கம், TCTU 100வது செயற்குழு கூட்டம் என முப்பெரும் விழா டாக்டர் புவனேஸ்வரி நஞ்சப்பன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து பேரணியை அமைப்பு செயலாளர் ராம்மோகன் VR Jeganathan துவக்கி வைத்து பேரணியானது என் நஞ்சப்பன் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மடப்புரத்தில் தமிழகத்தில் நடக்கும் குற்றங்களை அரசு கண்காணிக்கவில்லை என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் ஜான் பாண்டியன் பேட்டியளித்தார். மடப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் ஜான் பாண்டியன் நகை திருட்டு குறித்து காவல்துறை விசாரணைக்கு உத்தரவிட்ட அந்த உயரதிகாரி யார், ஏன் அவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்ற ஜான் பாண்டியன் இந்த சம்பவத்தில் நிகிதா தான் முதல் குற்றவாளி, அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தேனி மாவட்டம் லோயர் கேம்பிலிருந்து 3 பேரூராட்சிகளுக்கு செல்லக்கூடிய கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் சீரமைப்பு செய்து கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் என்று மீண்டும் துவக்கி வைத்தார். தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள பம்ப் ஹவுஸில் அதிக விசைத்திறன் கொண்ட மோட்டார்கள் பொருத்தும் பணி பொதுமக்கள் தேவைகளுக்காக இந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்து இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் MLA கலந்து கொண்டு மோட்டாரை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். நிகழ்ச்சியில் 3 பேரூராட்சி மன்ற தலைவர்கள், செயல் அலுவலர்கள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தாராபுரம் அருகே தனியார் ஸ்டீல் கம்பெனிக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி கட்டுமான பணிகளை உடனே நிறுத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட வலியுறுத்தி சுமார் 600க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இச்சிப்பட்டியில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த இச்சிப்பட்டியில் வடுகப்பாளையம் கிராமத்தில் தனியார் ஸ்டீல் கம்பெனிக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி கட்டுமான பணிகளை உடனே நிறுத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட வலியுறுத்தி 5 ஊராட்சிகளை சேர்ந்த சுமார் 600க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் சங்கரண்டபாளையம் பட்டக்காரர் பாலசுப்ரமணியம், குண்டடம் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலையில் கிராம மக்கள் அனைவரும் திரண்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் மாணவர்கள் ஒரு மணி நேரத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் கையெழுத்திட்டு உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் மாணவர்கள் ஒரு மணி நேரத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் கையெழுத்திட்டு உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் 265 மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு வழங்கப்பட்ட 400 இடங்களை கொண்ட படிவங்களை தமிழில் கையெழுத்திட்டு நிரப்பி உலக சாதனை படைத்துள்ளது. இந்நிகழ்வினை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் ஏற்பாடு செய்தது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் TVA brighter தலைமையில் மாணவரின் வீட்டிற்கு நேரில் சென்று நினைவு பரிசு வழங்கி ஊக்கத்தொகை வழங்கினர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் TVA brighter தலைமையில் மாணவரின் வீட்டிற்கு நேரில் சென்று கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபிரபு மற்றும் அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்க தலைவர் ஏ விஜய்குட்டி ஆகியோர் ஏற்பாட்டில் பொன்னாடை போர்த்து நினைவு பரிசு வழங்கி ஊக்கத்தொகை வழங்கினர். நிகழ்விற்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் விஜய் ஆனந்த் மற்றும் மாவட்ட கழக துணைச் செயலாளர் சிவனேஸ்வரன் மற்றும் மாணவரின் பெற்றோர் ஆகியோர் உடனிருந்தனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் கீழப்புலியூர் கிராமத்தில் 1,20,00,000 மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் கீழப்புலியூர் கிராமத்தில் 1,20,00,000 மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். பின்னர் நடைபெற்ற விழாவில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரசவ அறை, வெளிநோயாளிகள் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு, ஆய்வகம், மருந்தகம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளையும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் பார்வையிட்டார். கடலூர் மாவட்டத்தில் திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் முட்டம் கிராமத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஓரணியில் தமிழ்நாடு என்ற தமிழக முதல்வரின் அழைப்பை ஏற்று புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், பழைய உறுப்பினர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளுதல் என்ற முறையை அறிமுகப்படுத்தினார். இந்த முகாமிற்கு கிழக்கு மாவட்ட பொருளாளர் MRKP கதிரவன் முன்னிலை வகித்தார். திருப்பத்தூர் மாவட்ட நீதிபதி வழக்கறிஞர்களை அவமானப்படுத்தும் போக்கை கண்டித்து நீதிபதியை பணியிட மாற்றம் செய்ய கோரி வழக்கறிஞர் செயலாளர் ஞானமோகன் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திலிருந்து மாவட்ட நீதிபதியாக பணியாற்றும் நீதிபதி மீனா குமாரி பணியிட மாற்றம் செய்யப்படும் வரை தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி சுமார் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு நின்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூரில் முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக சுகாதார நல மையங்களை திறந்து வைத்தார். வேலூர் மாவட்டத்தில் தலா 1,25,00,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருந்த 2 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் மாநகராட்சிக்குட்பட்ட கிளித்தான் பட்டறை பகுதியில் தலா 25 லட்சம் ரூபாயில் கட்டப்பட்டிருந்த 5 நகர்ப்புற நல மையங்களையும் காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi குத்துவிளக்கேற்றி வைத்து பார்வையிட்டார்.
நியூஸ் 44. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சென்னையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அடையாறு சாஸ்திரி நகரில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தை திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சென்னையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடையாறு சாஸ்திரி நகரில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் குன்னூர் மாடல் ஹவுஸ் பகுதியில் அமைந்துள்ள புதிய நகர்ப்புற நல வாழ்வு மையத்தில் குத்துவிளக்கேற்றி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.